கூட்டத்தில் கரப்பு ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் இந்திய அறநிலையத்துறையானது ஏராளமான நிலங்களை வந்து 1912 அரசின்படி இந்து அறநிலையத்துக்கு சொந்தமானது என்று சொல்லி நிலத்து நோட்டீஸ், ஜீரோ வேல்யூ நோட்டீஸ் கொடுத்து அந்த நிலத்தில் குடியிருக்கிறவங்க, இடத்த வாங்கி வீடு கட்டியிருவங்க எந்த ஒரு செயலும் செய்ய முடியாத அளவுக்கு செஞ்சிருக்கிறதை கண்டித்து இந்த கூட்டத்துக்கு வந்து ஒரு தீர்மானம் வந்து அதிகாரிகளாக வரணும்னு ஏற்கனவே நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க இவங்க. அந்த நோட்டீஸ் கொடுத்தும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இந்த கூட்டத்துக்கு வராதனால நாம் வந்து இந்த கூட்டத்தில் வந்து அவங்களை சொல்லியிருந்த ஒரு டைம் கொடுத்தோம். இத்தனை மணிக்குள்ள 12:30 மணிக்குள்ள வந்து இந்த அதிகாரிகள் எல்லாம் இங்கே வந்து ஏதோ ஒரு பதில் சொல்லணும். எங்கள் ஒட்டுமொத்தமாக இந்த கரைப்பது ஊராட்சி மக்கள் அத்தனை பேருமே அந்த மக்களுக்கு பாதிக்கப்பட்டிருக்கின்ற விவசாயிகளுக்கும் அங்கே குடியிருக்கின்ற வீடு கட்டி குடியிருக்கின்ற மக்களுக்கும் ஆதரவு தெரிவித்து இந்த கிராம சபா கூட்டத்தை புறக்கணிப்போம் என்று சொல்லி நாம் சொல்லியிருக்கோம். 12:30 மணி வரைக்கும் டைம் கொடுத்தோம், இது வரைக்கும் அவங்க வரல. அதனால நாம மக்கள் அனைவரும் பாதிக்கப்பட்டிருக்கின்ற அந்த விவசாயிகளுக்கும் அதில் வீடு கட்டி குடியிருக்கின்ற பொதுமக்களுக்கும் ஆதரவு தெரிவித்து இங்கே வருகின்ற அத்தனை பகுதிகளை சார்ந்த பொதுமக்களும் இந்த கூட்டத்தை, கிராம சபா கூட்டத்தை புறக்கணித்து அடுத்த கூட்டமானது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளோடு வரவழைத்து நடத்துகின்ற பொழுது நாங்கள் அனைவரும் கலந்து கொள்வோம் என்பதை சொல்லி இந்த கூட்டத்துக்கு நீங்கள் எல்லாரும் நான் புறக்கணிப்பவங்களாம் அந்த போயிடலாம், வாங்க போயிடலாம். புறக்கணிப்போம், புறக்கணிப்போம், கிராம சபா கூட்டத்தை புறக்கணிப்போம், கிராம சபா கூட்டத்தை புறக்கணிப்போம், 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 கிராம சபா கூட்டத்தை புறக்கணிப்போம். அதிகாரிகள் வரி வந்தை கிராம சபா கூட்டத்தை புறக்கணிப்போம். இந்த
கூட்டத்தை புறக்கணிப்போம். இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் வராததால் புறக்கணிப்போம், புறக்கணிப்போம். கிராம சபை கூட்டத்தை புறக்கணிப்போம். இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் வராததால் புறக்கணிப்போம், புறக்கணிப்போம். கிராம சபை கூட்டத்தை புறக்கணிப்போம். இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் வராததால் புறக்கணிப்போம், புறக்கணிப்போம். கிராம சபை கூட்டத்தை புறக்கணிப்போம்.